வணக்கம் மக்களே, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் என்ன செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு கிளம்பியாச்சுங்க. டிஃபனெல்லாம் கழுவிக்கிட்டு இருக்கேன். சாப்பாடு கொண்டு போகணும்ல, அதுக்காக. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? பரபரப்பாக வேலைக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம் நம்ம. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாம்பார் வந்து தண்ணியாக வச்சுட்டேங்க. இங்கே பாருங்கள், இருங்க காமிக்க. சாம்பார் பாருங்கள், தண்ணியாக இருக்குது. எங்கள் வீட்டுக்கார் வைக்கிறாரு, இது என்ன சாம்பாரா இல்லை ரசமா அப்படின்றாரு. அதான் கொஞ்சம் வத்த விடுவோம் அப்படின்ட்டு அடுப்பில் வச்சுருக்கேங்க. எங்கள் 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்றது. கொஞ்சம் அப்படியே தண்ணியாக வச்சா அப்படியே சூடு பண்ண சூடு பண்ண கெட்டியாயிரும். நைட்டு தோசைக்கே ஆக்கிரும். அதனால வச்சா வைக்கிறாரு. டிஃபனுக்கு சாப்பாடு வைக்க போகிறேங்க. இதோ சாப்பாடு வச்சுட்டு குழம்ப ஊற்றிட்டு அப்படியே ஓடணுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாம்பார், பீக்கங்காய் வெஞ்சனம், அப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் மயனுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டேங்க. அவனுக்கு சாம்பாரும் சாப்பாடு வச்சு சாப்பிடுன்னா சண்டைக்கு வருவான். அதனால் அவனுக்கு மட்டும் ஒரு 2 தோசையை ஊற்றி கொடுத்துட்டேன். டெய்லி என்ன குழம்பு வைக்கிறதுங்கிறதே இப்போ ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால் சாம்பார் வைக்கிற அன்றைக்கி அவனுக்கு பிடிக்காது. அவனுக்கு ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் தாங்க செஞ்சு தரணும். பீக்கங்காய் வெஞ்சனம். அப்படியே பார்த்தீங்கன்னா டிஃபனுக்கெல்லாம் சாப்பாடு வச்சாச்சுங்க. அப்படியே வச்சுட்டு மூடிட்டு கிளம்ப வேண்டியதாங்க. காலையில் போட்ட டீ இருக்குது, சூடு பண்ணி குடிப்போம். டீயை சூடு பண்ணி குடிச்சிட்டு ஓடுவோங்க. டீ நல்லாவே சுடலை.
மூஞ்சியில் பரு பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இந்த இடமே வீங்கி இருந்துச்சு, இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. ஓகே உறவுகளே, கிளம்புவோம். நல்லா வயிறு பாருங்கள், மாசமாக இருக்க வயிறு மாதிரி இருக்குது, குறையவே மாட்டேங்குங்க. யாரெல்லாம் வேலைக்கு போயிடுறவங்க வீடியோ பார்க்குறீங்க, யாரெல்லாம் வீட்டில் இருக்கவங்க அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் இருந்தாலும் பொழுது சரியாக தாங்க போகுது, வேலைக்கு போனாலும் பொழுது சரியாக தான் போகுது. ஆனால் என்ன, அது வருமானத்தோடு போகுது பொழுது. வீட்டில் இருந்தோம்னா சும்மா போகுது. என்ன உறவுகளே? ஓகே உறவுகளே, கிளம்பியாச்சு, போயிட்டு வருவோம். நம்ம வீடியோ பார்க்குற மக்கள் லைக் போடுங்க, யாரெல்லாம் வேலைக்கு போகிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay bye.